Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். நவம்பர் 3 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில நவம்பர் மாதத்துல நீடிக்கக்கூடிய இந்த வெப்பத்தின் தாக்கம் எதனால், நவம்பர் மாதத்தில் ஒரு கோடை காலமா என்பது குறித்தும், வரக்கூடிய நாட்கள்ல வெப்பமும் வெப்பச்சலன இடிமழையும் எப்படி அமையும், மீண்டும் வடகிழக்கு பருவமழை எப்போது தீவிரமடையும், நவம்பர் மாதத்துல உண்மையிலேயே நல்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கா என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். சில இந்திய பெருங்கடல் பகுதியில ஒரு முக்கியமான நிகழ்வும் நடந்துட்டு இருக்கு, அது குறித்தும் பார்க்க இருக்கிறோம். முதல்ல நம்ம இந்த காணொலியோட முதல் பகுதியில வடகிழக்கு பருவமழை தற்போது அடுத்த வரக்கூடிய நாட்கள்ல எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பார்த்துவிட்டு இறுதியாக இந்திய பெருங்கடல் நிகழ்வு பத்தி பார்ப்போம். வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு மியான்மர் கடற்கரையில் நீடித்து வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி மியான்மர் மற்றும் வங்கதேச கடற்கரை நோக்கி நகர்ந்து வருகிறது. தமிழகத்தை பொறுத்தளவிற்கு மேற்கு காற்றின் ஊடுருவல் தொடர்ந்து காணப்படுகிறது. இந்த வறண்ட மேற்கு மற்றும் வடமேற்கு காற்றின் ஊடுருவல் காரணமா வெப்பத்தின் தாக்கமும் அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பா நவம்பர் மாதத்தை பொறுத்தளவிற்கு 1999ஆம் ஆண்டுக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்படுது. சென்னை நுங்கம்பாக்கத்துல 35.5°C அளவிற்கும், மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் 37°C அளவிற்கும் இயல்புக்கு மாறான ஒரு வெப்பமான ஒரு நிகழ்வை பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பா தமிழகம் முழுவதுமே பகல் நேரத்துல வெப்பத்துடன் ஒரு வறண்ட வானிலையும் தொடர்ந்து காணப்படுவதையும் பார்க்க முடியுது. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மோன்தா புயல் வடக்கு நோக்கி சென்று மேற்கு காற்றை ஈர்த்தது ஒன்று. அதே போல வெப்பமண்டல காற்று குவிதல் ஆந்திர அச்சரேகை அருகே தான் நீடிச்சிட்டு இருக்கு. மேலும் நமக்கு எப்போதுமே வடகிழக்கு பருவமழை தொடங்கினால் ஒரு பனிப்பொழிவு தொடங்கும். அந்த பனிப்பொழிவு இன்னும் தொடங்கல, வறண்ட வாடை காற்றின் ஊடுருவல் தொடங்கல. அதே போல கிழக்கு திசை காற்றும் ஊடுருவ தொடங்காததன் காரணமா தற்போது ஒரு புரட்டாசி மாதத்துல இருக்கக்கூடிய வெப்பமான நாட்கள் போல தற்போது ஒரு வெப்பமான ஒரு சூழல் நவம்பர் முதல் வாரத்துல காணப்பட்டுட்டு இருக்கு ஒட்டுமொத்த தமிழகத்திலையுமே. இந்த வெப்பம் அடுத்து எத்தனை நாட்கள் நீடிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நவம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்துல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பில் இருந்து 3 முதல் 4°C அளவிற்கும் ஓரிரு இடங்கள்ல 5°C அளவிற்கும் அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா கடலோர மாவட்டங்கள்ல வெப்பநிலை 33 முதல் 35.5°C அளவிற்கும் ஓரிரு இடங்கள்ல 36°Cஐயும் எட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டங்கள்ல வெப்பநிலை 37°C அளவிற்கு அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கு.
இந்த வெப்பத்தில் இருந்து படிப்படியாக ஒரு தாக்கம் குறையும் அப்படின்னு பார்த்தோம்னா நவம்பர் 11ஆம் தேதி முதல் எதிர்பார்க்கலாம். அதற்கு முன்னதா கடந்த 3 நாட்களா தமிழகத்தில் எங்கும் மழை பதிவாகல. இந்த சூழல்ல இன்று முதல் மழையின் தாக்கம் படிப்படியா அதிகரிக்கும். குறிப்பா இன்றே பார்த்தோம்னா வட மாவட்டங்கள்ல ஆங்காங்கே நமக்கு இடி மின்னலுடன் கூடிய மழை மாலை நேரத்துல பதிவானதை பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த சூழல்ல நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கி நவம்பர் 10ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும் மாலை இரவு நேரங்கள்ல வெப்பச்சலன இடிமழையும் தமிழகத்துல எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக நவம்பர் 4, 5, 6 ஆகிய தேதிகள்ல 3 நாட்களுக்கு பார்த்தோம்னா நமக்கு தமிழகத்தின் வட மாவட்டங்கள் மற்றும் காவிரி டெல்டா மாவட்டங்கள், அதனை ஒட்டிய மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களும், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்லையும் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல கனமழையாக இருக்கக்கூடும். பகல்ல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் தான் நிலவும். மழை வாய்ப்பு பொறுத்தளவிற்கு மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல எதிர்பார்க்கலாம். மாவட்டம் முழுவதும் பரவலாக பெய்யாது, ஆனால் பெய்யக்கூடிய இடத்துல வலுத்து கனமழையாக பெய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதே போல மேற்கு மாவட்டங்களான திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு போன்ற மாவட்டங்களையும் இடி மின்னலுடன் கூடிய மழை மாலை இரவு நேரங்கள்ல பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு நவம்பர் 7, 8, 9 ஆகிய தேதிகள்ல தென் மாவட்டங்கள் நோக்கி நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நவம்பர் 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய விருதுநகர், மதுரை, சிவகங்கை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளும் ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்படி ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது தமிழகத்தை பொறுத்தளவிற்கு நவம்பர் 4ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் பகலில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும் மாலை இரவு வெப்பச்சலன இடிமழையும் இருக்கும். இந்த மழைப்பொழிவு மாவட்டம் முழுவதும் பரவலாக பெய்யாது, ஆனால் பெய்யக்கூடிய இடத்துல வலுத்து கனமழையாக பெய்யும். மழைப்பொழிவு நேரம் 30 முதல் 40 நிமிடங்கள் நீடிக்கும் மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல. அதே போல மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். கடந்த ஒரு மாத காலமாவே தமிழகத்துல இடி மின்னலினால் உயிரிழப்பவர்கள் அதிகரித்துட்டு வர சூழல்ல தற்போது இருக்கக்கூடிய கால சூழல் பார்த்தோம்னா இடிமின்னல் மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா மக்கள் சற்று மழை மேகங்கள் உருவாகி இடிமின்னல் ஏற்படும் பட்சத்துல சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக மரத்திற்கு அடியில் நிற்பது, உயரமான கட்டிடங்கள்ல மொட்டை மாடிகள்ல நிற்பது, நீர்நிலைகளுக்கு அருகில் நிற்பது, நீர்நிலைகள்ல குளிப்பது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். வேளாண்மை பணிகளை செய்யக்கூடிய விவசாயிகள் ஒரே இடத்துல குழுமி நிற்கக்கூடாது, மரத்திற்கு கீழே நிற்கக்கூடாது, இடைவெளி விட்டு நிற்க வேண்டும். இது போன்ற சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடைபிடித்தால் இடிமின்னலிலிருந்து நம்மளை தற்காத்துக் கொள்ள முடியும்.
பிற ஒட்டுமொத்தமா பார்த்தா நவம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் இதுதான் வானிலை. அனைத்து மாவட்டங்கள்லையும் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. பரவலா மழை இருக்காது, வெப்பம் தான் அதிகம் இருக்கும். மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழை இருக்கும். அந்த மழைப்பொழிவுக்கு முன்னதா காற்றும் சற்று பலமாக வீசும். மேற்கு காற்று வீசிட்டு இருக்குது. நவம்பர் 10ஆம் தேதி வாக்குல படிப்படியா குறைய தொடங்கும் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் மேற்கு மாவட்டங்கள்லையும் பாலக்காடு கணவாய் பகுதிகளிலையும். பிறகு முழுமையான தென்சீன கடலிலிருந்து கிழக்கு திசை காற்று நவம்பர் 12ஆம் தேதி வாக்குல தான் வருகை தர இருக்கு. நமக்கு அக்டோபர் மாதம் என்னதான் ஒரு வலு குறைந்த கிழக்கு திசை காற்று வந்து மழைப்பொழிவு தொடங்கி இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு 4-5 தினங்களுக்கு பின்னதான் நமக்கு முழுமையான கிழக்கு திசை காற்று வரல. அதே போல வறண்ட வாடை காற்றும் வரல. இவை அனைத்துமே நவம்பர் மாதத்துல தான் நிகழ இருக்கு. குறிப்பா நவம்பர் 12ஆம் தேதி வாக்குல வலு குறைந்த கிழக்கு திசை காற்று வந்து அது நவம்பர் 15ஆம் தேதி வாக்குல முழுமையான தென்சீன கடலிலிருந்து கிழக்கு திசை காற்றா வலுப்பெறும்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது நவம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக பகல் நேரத்துல நிலவக்கூடிய வெப்பநிலை குறையும், இரவு நேர பனிப்பொழிவு படிப்படியா அதிகரிக்கும், பகல் நேரத்துல இதமான வெயிலாக மாறும். தற்போது பார்த்தோம்னா கோடை காலம் போன்ற வெயில் வந்து 10ஆம் தேதிக்கு பிறகு மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மழைப்பொழிவு பொறுத்தளவிற்கு நவம்பர் 12ஆம் தேதி முதல் கிழக்கு திசை காற்றுனால மழைப்பொழிவு தொடங்கும். கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என பரவலாக மழைப்பொழிவு வலுவடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நவம்பர் 14, 15 தேதி வாக்குல முழுமையான வடகிழக்கு பருவமழை தொடங்கி காற்றழுத்த தாழ்வு நிலையுடன் இணைந்த கிழக்கு திசை காற்றின் காரணமா பருவமழை தீவிரமடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா நவம்பர் 15ஆம் தேதி முதல் 30க்கு இடைப்பட்ட தேதிகள்ல அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகள் உருவாகி வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவதற்கான சூழல் ஏற்படும். இப்ப என்னதான் நமக்கு வெப்பமான நாட்களா இருந்தாலும் ஒரு கோடை காலம் போன்ற ஒரு வெயில் நிலவினாலும் நவம்பரின் பிற்பகுதி மழைக்கு மிகவும் சாதகமா இருக்கு. ஒட்டுமொத்த நவம்பர்ல இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விவசாயிகளை பொறுத்தளவிற்கு நாளை முதல் நவம்பர் 4, 5, 6 தேதிகள்ல மாலை இரவு நேர வெப்பச்சலன இடிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதன் காரணமா அதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளுடன் நீங்க அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். குறிப்பாக அறுவடை விவசாயிகள், அறுவடை செய்த தானியங்களை உலர்த்தும் பணிகளில் ஈடுபடக்கூடிய விவசாயிகள் தானியங்களை பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியது அவசியம். மற்றபடி சம்பா பணிகள், உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் பகல் நேரத்திலேயே நீங்க உரமிடுதல் பணிகளை மேற்கொள்ளும் பட்சத்துல இரவு நேரத்துலதான் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மழை பெய்தாலும் நீங்க உரமிட்டிருந்தாலும் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே போல விதைப்பு, தெளிப்பு, நடவு பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் இந்த இடைவெளியை தான் நம்ம பயன்படுத்தி நடவு பணிகளை மேற்கொள்ளணும். மீண்டும் வந்து தொடர்ச்சியான இடைவெளியை நம்ம காத்துட்டு இருந்தோம்னா அது மீண்டும் பருவமழை தீவிரமடைவதற்கான சூழல் நவம்பர் மத்தியில் வந்துவிடும். இந்த இரவு நேர மழைப்பொழிவு ஒரு 30 முதல் 40 நிமிடங்கள் தான் நீடிக்கும். அதன் காரணமா இந்த இடைவெளியை பயன்படுத்தி நீங்க அதற்கு தகுந்தாற்போல் திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. மீனவர்களை பொறுத்தளவிற்கு நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் எந்தவித காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் புயல் போன்ற அமைப்புகளும் கடல்ல உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஆழ்கடலுக்கு செல்லக்கூடிய மீனவர்களும் கண்டிப்பாக தாராளமாக அச்சமின்றி கடலுக்கு சென்று வரலாம். மீன்பிடி தொழிலுக்கு அடுத்த 2 வாரங்களுக்கு பெரிதாக இடையூறு தெரியல. நவம்பரின் பிற்பகுதியில அடுத்தடுத்த சலனங்கள் உருவாவதனால அவ்வப்போது கடலுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படும் என்பதனால இந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. அதே போல இந்த வெப்பச்சலன இடிமழை நாளை முதல் தொடங்கினாலும் இது பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடும் அளவிற்கு பரவலான மழையாகவோ கனமழையாகவோ இருக்காது. மேலும் அனைத்து பொதுமக்களும் விவசாயிகளும் மழைப்பொழிவுக்கு தேவையான முன்னேற்பாடுகளை இந்த இடைவெளி நாட்கள்ல மேற்கொள்ளுங்கள். குறிப்பா தங்களது பகுதிகளில் தண்ணீர் வடிவதற்கு ஏற்ற சூழல் இருக்கா, தங்களது விளைநிலங்கள்ல வடிகால்கள் சரியாக இருக்கா, தண்ணீர் வடிவதற்கு ஏற்ற சூழல் இருக்கா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்ப தற்போது இந்திய பெருங்கடல்ல நிகழக்கூடிய நிகழ்வு பத்தி பார்ப்போம். இந்திய பெருங்கடல் பகுதிகளில் இந்திய பெருங்கடலின் இருமுனை அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கு. அதாவது இந்தியன் ஓசன் டைபோல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இருமுனை அப்படின்னா சுமத்ரா அருகே இருக்கக்கூடிய கடல் பகுதி வெப்பநிலையும் சோமாலியா கடல் பகுதி அருகே இருக்கக்கூடிய கடல் பகுதி வெப்பநிலையும் கணக்கிடுறது தான் இந்த இந்திய பெருங்கடல் இருமுனை நிகழ்வு. இது நெகட்டிவ் ஐஓடி, எதிர்மறை ஐஓடியா இருக்கு. இது வரலாறு காணாத அளவிற்கு இது தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கிறத தற்போது பார்க்க முடியுது. இதன் தாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுமத்ரா கடல் பகுதியில இயல்புக்கு அதிகமான வெப்பநிலையும் சோமாலியா கடல் பகுதியில இயல்புக்கு குறைவான வெப்பநிலையும் ஏற்படும். இதனால சுமத்ரா கடல்னா நமக்கு வங்கக்கடலுக்கு மிக சாதகமாக அமைந்து வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகளை உருவாக்கி வடகிழக்கு பருவமழையை மேலும் வலுப்பெற வைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இது வரலாறு காணாத அளவிற்கு வலுப்பெறுவதன் காரணமாக தான் தற்போது இந்த அதீத வெப்பம் அப்படின்னு நிகழ்வதற்கு ஒரு காரணமா பார்க்கப்படுது. இந்த அதீதமான நேர்மறை ஐஓடி வரக்கூடிய வாரங்கள்ல குறிப்பா நவம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியா வலுவிழக்க தொடங்கும். அதன் பிறகு 15ஆம் தேதிக்கு பிறகு கடல் சார்ந்த அலைவுகள்லாம் மிக சாதகமா வங்கக்கடல்ல அமைந்து நவம்பர் 15 முதல் டிசம்பர் இறுதி வரையிலான காலகட்டத்தில் அடுத்தடுத்த நிகழ்வுகளால வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய இருக்கு. இந்த ஆண்டு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்த தமிழகத்திலையுமே அது வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே நல்ல மழைப்பொழிவு இருக்கு. குறிப்பா வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் காவிரி படுகை மாவட்டங்கள்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகளால வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைந்து அதீத மழைப்பொழிவு கொடுப்பதற்கான வாய்ப்புகளும், தென் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு குமரிக்கடல் காற்று சுழற்சி மற்றும் காற்றழுத்த தாழ்வு பகுதி போன்ற வலு குறைந்த அமைப்புகளால பரவலாக கனமுதல் மிக கனமழையும் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே போல மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். சற்று பொறுமையா இருங்க. நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியா வானிலை அனைத்துமே மழைக்கு சாதகமா மாறும். ஒட்டுமொத்தமா நவம்பர் மாதம் இயல்புக்கு குறைவான மழைக்கு தான் வாய்ப்புன்னு இந்திய வானிலை மையமே சொல்லியிருந்தாலும் இந்த நவம்பர் நமக்கு இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு கொடுக்கும் என்பது மிக தெளிவா தெரியுது. அதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளுடன் இருங்க. அச்சமின்றி, அதாவது ஒரு அலட்சிய போக்கத்தோட இருக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்த அறிக்கைகள் நமது Delta Weatherman வானிலை ஊடகத்தில் வெளியிடப்படும். நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பகிருங்கள். நன்றி.